நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ரேஷன் அட்டை உள்ளவர்களுக்கு மிக முக்கியமான புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ரேஷன் கடைகள் மூலமாக கஷ்டப்பட்ட மக்களுக்கு இலவசமாக அரிசி, மலிவு விலையில் பருப்பு, சர்க்கரை போன்ற பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. தமிழகத்தில் தற்பொழுது மகளிர் உரிமை தொகை திட்டம் காரணமாக கடந்த ஒரு வருடமாக புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கும் பணிகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது புதிய ரேஷன் அட்டைகளுக்கு விண்ணப்பித்த 2.8 லட்சம் பேருக்கு இந்த மாதம் புதிய ரேஷன் அட்டைகளை விநியோகிக்கும் பணி தொடங்கும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. இந்நிலையில் புதிய ரேஷன் அட்டை பெறுபவர்கள் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு தகுதி பெற்றவராக இருந்தால் விண்ணப்பிக்கலாம் என்று புதிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அவர்களுடைய மனுக்கள் பரிசீலனை செய்யப்பட்டு செப்டம்பர் மாதம் பயனாளிகளாக சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்த 2.8 லட்சம் பேருக்கு இந்த மாதம் புதிய ரேஷன் அட்டைகளை வழங்கக்கூடிய பணிகள் தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் புதிதாக ரேஷன் அட்டை வாங்கினவங்க தகுதி உள்ளவர்களாக இருந்தால் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கலாம் என்ற தகவலும் வெளியாகி இருக்கு. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for